Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நீங்கள் இது மாதிரி பாட்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி பூங்குன்ற வந்து பேசிகிட்டு இருக்காங்க செண்பகவல்லிக்கிட்ட. உங்களை வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் வந்து சாதிக்க போகிறோம். முக்கால்வாசி உண்மையெல்லாம் உங்களை வச்சு தான் வரப்போகுது. நீங்கள் பின்னாடி பின்னாடி திரும்பி பார்க்கவே கூடாது, சரிங்களா அப்படின்னு சொன்னேன். சரிங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சூர்யா வந்து ஃபஸ்ட்டு வந்து வந்துடுறாங்க தாரா வரத்துக்கு முன்னாடியே. நான் நீங்கள் சொன்ன லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். முதல்ல ஆப்போசிட் இருக்கிற டீமுக்கு வந்து சந்தேகம் வரக்கூடாது. சூர்யா முதல்ல உங்கள் காரை வந்து மறைவாக நிப்பாட்டிட்டு ஃபோன் அடிங்க, எங்கே வரணும்னு நான் சொல்கிறேன்னொன்னே காரை வந்து சூர்யா வந்து மறைவாக வந்து நிப்பாட்டிட்டு திருப்பி ஃபோன் பண்ணுறாங்க பூங்குன்றத்துக்கு. இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொன்னோன்னே அங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் இப்போ நம்ம போயிட்டுருக்கோமே, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது சிஸ்டர். சந்தேகப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லைடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த லொக்கேஷனுக்கு வந்து வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து தாராவை வந்து போக விடாமல் தடுக்கிறாங்க சங்கரபாண்டி அந்த இடத்துல. சிஸ்டர் எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது சிஸ்டர், அவள் ஏதாவது ஒன்று பஸ்ஸில் ஏறும்போது கூட வந்து பணத்தை வந்து வாங்கியிருக்கலாம் ட்ரெயினில் போகும்போது. ஆனால் இந்த லொக்கேஷனுக்கு சொல்கிறாளே, அப்போனா இங்கே யாராவது ஒருத்தர் இருப்பாங்களோ, அவளுக்கு பின்னாடியெல்லாம் இவ்வளோ பெரிய கதையெல்லாம் கிடையாது அப்படின்னு போகும்போதே வந்து தடுக்குது. சிஸ்டர் அப்போனா நீங்கள் எவ்வளோ பெரிய மாசன் எனக்கு இன்னமும் புரியுது சிஸ்டர், நீங்கள் தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேட்பீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, உங்களோட நல்லதுக்கு தானே சொல்கிறேன், கேட்டால் என்னவா அப்படின்னு சொல்லும்போது சரி சங்கரபாணி சொல்லுங்கிறாங்க. போகும்போது உங்களுக்கு கால் வந்து தடுக்குது. அதுவும் இல்லாமல் அவள் ஒரு லொக்கேஷனுக்கு சொன்ன இடத்துக்கு நீங்கள் வந்து வரணுமா, ஏற்கனவே ஏகப்பட்ட ஆதாரம்லாம் செட் பண்ணுற அளவுக்கு கேமரா வச்சுருக்கலாம், இல்லை வேறு யாரையாவது வந்து ஒளி வச்சுருக்கலாம். இது எல்லாம் நடக்குமா நடக்காதா? அதுவும் இந்த மாதிரி பர்டிகுலராக ஒரு இடத்துக்கு வந்து வரப்போ ஆமாம் இது கொஞ்சம் பெரிய இடம் தான், எத்தனை பேர் வந்து உள்ளே ஒளிஞ்சிருக்காங்கன்னு தெரியாது. அதே மாதிரி வீடியோ எதுவும் எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் சூர்யா கிட்ட வந்து நான் தான் வந்து வில்லிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருமே. ஓகே நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. சிஸ்டர் இதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து செண்பகவல்லிக்கு வந்து ஃபோன் அடித்து நீ சொல்கிற இடத்துக்குலாம் வந்தால் தாரா ஒன்றும் மாஸ் கிடையாது, நான் சொல்கிற இடத்துக்கு நீ வான்னு சொல்லு, முன்னாடியே வந்து நம்ம அந்த லொக்கேஷனுக்கு வந்து போயிடுவோம். அதுக்கப்புறம் அவளால் எதுவும் வந்து தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ண முடியாதுல்ல. சூப்பர்ரா தூள் பண்ணிட்டேன், இன்றைக்கி தான் என் கூட இருந்ததுக்கு உருப்படியான வேலை பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது சூர்யா வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்து வந்துடுறாங்க. என்னங்க இன்னமும் அந்த ஆள் வரவே இல்லை, வந்திருப்பாங்க, வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. எங்களை பார்த்து பேசாதீங்க, நீங்கள் முன்னாடியே பாருங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப தாரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம செண்பகவல்லிக்கு. அவங்க வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணுறப்ப வந்து தாரா தான் பேசுகிறாங்கன்னு சொன்னோன்னே, நான் வந்து நீ சொன்ன இடத்துக்கு வர முடியாது, ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு இருக்கிற சொத்து வசதி எவ்வளோன்னு உனக்கே தெரியும், நீ கேட்டது அதில் 1% கூட கிடையாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ கேட்ட அமௌண்ட்டை வந்து நான் கொடுக்க போகிறேன். ஆனால் நீ சொல்கிற இடத்துக்கெலாம் என்னால் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நான் சொல்கிற இடத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு லொக்கேஷன் வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, சரி வரேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி பூங்குன்றம் வந்து சொன்னதுனால சரி நான் வந்துடுறேன், ஆனால் நீ சொன்ன இடத்துக்கு வரதுனால எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதுல்ல, அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வராது, நீ ஒரு 10 லட்சம் கேட்குற, நான் அதை கொடுக்க போகிறேன், அப்புறம் என்ன, நீ மாட்டுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிற, அவ்வளோதானே. ஆனால் பணத்தை வாங்கினதுக்கப்புறம் ஏமாத்திர மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா அதெல்லாம் ஒன்றும் ஏமாற்ற மாட்டேன்னு சொன்னோன்னா அந்த லொக்கேஷன் வந்து சொல்லிடுறாங்க. சூர்யா முதல்ல நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க, நான் வந்து இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் செண்பகவல்லின்னு சொன்னோன்னா சூர்யா மட்டும் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்கள், நான் மட்டும் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவங்க மறைமுகமாக எடுத்துருக்கிற வண்டி எடுத்து அப்படியே வந்து ஏறுறாங்க வண்டிக்குள்ளே. நம்ம செண்பகவல்லியும் அந்த இடத்துல ஏறி முடிச்சோன்னே நான் லொக்கேஷன் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், அந்த லொக்கேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி சூர்யா வந்து வேக வேகமாக வர சொல்கிறாங்க. சிஸ்டர் நீங்கள் இப்போ மாஸ் பண்ணிட்டீங்க, இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு போக போகிறோம். சரிடா பார்த்துக்கலாம், ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டு வச்சுருக்கேன், பார்த்துக்கலாம், நம்மளால் வந்து இந்த வாட்டி ஏமாற வாய்ப்பே இல்லை. செண்பகவல்லி வந்து அவ்வளோ பெரிய புத்திசாலி கிடையாது, இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு அடியும் பார்த்து வைக்கணும், அதனால தான் இத்தனை நாள் வரைக்கும் நம்ம சூர்யா வந்து ஈஸியாக வந்து ஏமாற்றிருக்கோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரமணியும் தாராவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த லொக்கேஷனுக்கு ஃபஸ்ட்டு வந்து வந்துடுறாங்க செண்பகவல்லியை கூட்டிகிட்டு. அவங்க வரப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரும்பி திரும்பி என்னை பார்த்து பேசக்கூடாது, தாரா சொன்ன இடத்துக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம், அதனால் அமைதியாக இருக்கணும். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்த லொக்கேஷனில் வந்து ஏதோ ஒரு சந்தேகம் வந்ததுனால தான் அவங்க சொன்ன இடத்துக்கு வந்திருக்காங்க, அதனால தான் வந்து நம்ம சட்டுப்புட்டுன்னு வேகமாக வந்திருக்கோம், நாங்கள் பின்னாடி வந்து ஒளிஞ்சிருப்போம்னு சொன்னோன்னே அதே மாதிரி சூர்யா வந்து மறைமுகமாக வந்து வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு வேக வேகமாக வராங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சூர்யா, இன்றைக்கி நான் அவங்கள உங்களுக்கு யார் என்ன எதுன்னு காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பூங்குன்றம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சார், இவ்வளோ தூரம் வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவங்க யார் என்ன எதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டில் ஒன்று பார்க்காம விட மாட்டேங்கிற மாதிரி சூர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். திருப்பியும் வந்து உள்ளே வந்து போகலான் இருக்காங்க. சிஸ்டர் ஏதாவது ஒன்று புத்திசாலித்தனமாக ஐடியா பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது, டேய் உள்ளே யாரும் இருக்காங்களா, இல்லை அவன் மட்டும் தனியாக இருக்காளா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது சங்கரபாணி மட்டும் அந்த லொக்கேஷனுக்கு உள்ளே வந்து போயிட்டே இருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து தான் சங்கரபாணி வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப பரவாயில்லையே, அவங்க மட்டும் தான் தனியாக வந்து வந்திருக்காங்க. எட்டி எட்டி பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து சூர்யா வந்து நம்ம பூங்குன்றமோ ஒரு இடத்துக்கு கீழே வந்து உட்காந்துருக்கனால அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து சங்கரபாண்டிக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து தாரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடா நடந்துச்சு சிஸ்டர், அவள் மட்டும்தான் சோலமாக வந்திருக்கா, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஈஸியாக வந்து பணத்தை கொடுத்துட்டு வந்துடலாம்.
என்னடா கரெக்டாக பார்த்தியா? என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க? பார்த்துட்டேன். திடீர்னு வந்து பர்தா எடுத்து அப்படியே மாட்டிக்கிறாங்க. என்ன சிஸ்டர் திடீர்னு பர்தாலாம் வந்து மாட்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து, ஆமாண்டா நீ மாட்டுக்கும் முழுசாக பார்க்காம அந்த பக்கம்லாம் பார்த்துருக்க மாட்டேன். ஒருவேளை அந்த பக்கம் யாரும் இருந்தாங்கன்னா பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? சிஸ்டர் நீங்கள் கலக்கிறீங்க போங்க. உண்மையிலே வந்து அவளை சுற்றி தான் யாரும் இருக்காங்களா இல்லையான்னு தான் பார்த்தோம் தவிர அந்த பக்கம் எதுவும் தெரியாதுல்ல, அதனால தான்டா. சரி நான் போயிட்டு வந்துடுறேன். சிஸ்டர் நான் வரணுமா? வேணாம், நீ இந்த கார்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணி ரெடியாக வச்சிரு. அவர்கிட்ட பணத்தை கொடுக்குறப்ப ஏதாவது பிரச்சனைனா நான் வேக வேகமாக ஓடி வந்துடுறேன், கார் எடுத்துகிட்டு சட்டுப்பட்டுன்னு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரமணியனும் தாராவும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து பர்தா போட்டுட்டு வந்துகிட்டு இருக்கறனால அவங்களுக்கும் வந்து தூக்கி வாரி போட்டுருது நம்ம சூர்யாவுக்கும், ஒரு பக்கம் பூங்குன்றத்துக்கும். என்னங்க அவங்க பர்தா போட்டு வந்திருக்காங்க, அவங்க ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சும்மா இருங்க சூர்யா, அவசரப்படாதீங்க, ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன நீ பர்தா போட்டு வந்திருக்க? நான் பர்தா போட்டு வருவேன், போடாமல் வருவேன், அதெல்லாம் உனக்கு தேவையா? உனக்கு என்ன தேவை? 10 ரூபா தேவை என்ன? இந்த பெட்டியில் 10 ரூபா இருக்குன்னொன்னே அதை அப்படியே திறந்து பார்க்குறாங்க. 10 ரூபா இருக்கிறதுங்கிறத பார்த்துட்றாங்க. நான்லாம் உன்னை ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் மாறி வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. கடவுளே, எப்படி இருந்தாலும் இன்றைக்கி தாராவோட முகத்தரை எல்லாமே வந்து தெரிஞ்சிடணும் ஹஸ்பண்டு சாருக்கு. தயவு செஞ்சு அவங்க ஏதாவது சதி செஞ்சு எஸ்கேப் ஆகலான்னு கூட இருக்கலாம், ஆனால் சூர்யாவுக்கு வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறி. என்னங்க என்னால் வந்து அவங்க முகத்தை பார்க்க முடியலையே, இத்தனை நாளாக வந்து நான் இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன், இப்போன்னு பார்த்து இது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. நான் வேணா போயிட்டு வந்துட்டா? சும்மா சும்மா அவசரப்படாதீங்க சூர்யா, அவங்க வேறு ஏதாவது ஒரு கையில் வந்து ஏதாவது ஒன்று வச்சுருந்தாங்கன்னா செண்பகவல்லி நம்மளை நம்பி தானே வந்திருக்கு, அவங்களையும் பார்க்கணுமா என்ன அப்படின்னு சொன்னோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க நம்ம சூர்யா. என்னங்க நீங்கள் இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் என்னத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் கடும் கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சூர்யா. சரி பொறுமையாக இருங்க, எந்த விஷயத்துலையும் வந்து அவசரப்படக்கூடாது, இதுதான் நான் கற்றுக்கிட்ட பாடம். நிச்சயம் வந்து அவங்க முகத்தை பார்க்காம போக முடியாது. அப்படியே போகிற மாதிரி இருந்தால் கூட அவங்க காரை வந்து பின் தொடர்ந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு என்ன ஏதுங்கிறத விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே சூர்யா மட்டும் அமைதியாயிடுறாங்க. உடனே இதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு, நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா, எதுக்காக நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தேவை அப்படின்னு சொல்லி தாரா வந்து செண்பகவல்லிக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு 10 ரூபா தேவைன்னு சொன்னேன், நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். உனக்கு நீ கேட்டதில் தப்பு இல்லைன்னா எனக்கு சொத்துக்காக வந்து என்ன வேணான்னு செய்வேன், மாரியும் சும்மா விட மாட்டேன், சூர்யாவையும் சும்மா விட மாட்டேன், சொத்துக்காக நான் என்ன வேணான்னு செய்வேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி இருக்கிறப்ப மாரி வந்து சாமி கும்பிட கும்பிட அவங்க மேலே என்னமோ ஒன்று விழுவுது. உடனே வந்து அந்த ஃபேஸை வந்து காட்டிடுறாங்க. அந்த இடத்துல சூர்யா வந்து பார்த்துட்றாங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் இவங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்களாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பாடா முகத்தை பார்த்தாச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம பூங்குன்றம் வந்து சந்தோஷத்தில் வந்து செமையாக வந்து குதிக்கிறாப்புல. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.